வேற லெவல் போங்க நண்பர்களே. இந்த ட்விஸ்ட நான் எதிர்பார்க்கல ப்ரோ. தரமான ஒரு சம்பவம் போயிட்டு இருக்குது வீட்டுக்குள்ள. எப்படி தரமான சம்பவம் போயிட்டு இருக்குது. நான் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட சொன்னா இல்லையா, இந்த TTF பொறுத்த வரைக்கும் இந்த சீசன்ல நம்ம டக்குன்னு யாரையும் முடிவு பண்ண முடியாது. அவங்க தான் வின் பண்ணுவாங்க, இவங்க தான் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லி யாரையுமே சொல்ல முடியாது. ஏன்னா எப்ப வேணா சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. எப்படி எப்ப வேணா சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வீட்டுக்குள்ள கொடுக்குற டாஸ்க் எல்லாம் அப்படிதான் இருக்கு. ஒரு 2 நாள் கஷ்டப்பட்டு உழைப்பு போட்டுட்டு இருக்காங்க. உழைப்பு போட்டு கடைசியில் ஒரு டாஸ்க்கை வச்சு அந்த டாஸ்க்ல ஒருத்தன் தோத்துட்டானா அவனுக்கான மொத்த பாயிண்ட் இன்னொருத்தர் தூக்கி கொடுத்தாங்கன்னா அப்ப 2 நாளுக்கு கஷ்டப்பட்டு ஒருத்தன் உழைப்பு போட்டு ஹை லீட்ல ஒரு பாயிண்ட் வச்சிருப்பான்ல, அந்த பாயிண்ட்லாம் என்ன ஆகும், அவ்வளவுதான், அப்படி நக்கின்னு போயிடும். அந்த வகையில TTF பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு செம்ம ட்விஸ்டா வீட்டுக்குள்ள போயிட்டு இருக்கு அப்படின்னு நியூஸ் கிடைச்சிருக்கு. நீங்க நினைக்கிற யாருமே எனக்கு தெரிஞ்சு வின்னர் ஆக போறது இல்ல. அப்படி நம்ம நினைக்கிற யாருமே எனக்கு தெரிஞ்சு வின்னர் ஆக போறது இல்ல. அதெல்லாம் தாண்டி நம்மளாம் எதிர்பார்க்காத ஒரு ஆள் தான் இப்ப வின்னர் ஆக போறதா ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. மொத்தம் இப்போதைக்கு யார் லீட்ல இருக்கா நீங்க சொல்லுங்க. இப்போதைக்கு இந்த வீட்டுக்குள்ள இன்னைக்கும் நமக்கு லீட்ல இருக்க மாதிரி யாரை காமிச்சிருக்காங்க? நம்ம ரயான் இருக்காங்க, சௌந்தர்யா இருக்காங்க, மஞ்சரி இருக்காங்க, அடுத்ததா முத்துக்குமரன் இருக்கான்ல. ஓகே, அந்த 4 பேர் தான் ஆக்சுவலா லீடிங்ல இருக்காங்க. ரயானை பொறுத்த வரைக்கும் 15 பாயிண்ட்ஸ் வச்சிருக்காங்க. மஞ்சரி சௌந்தர்யா 2 பேரை பொறுத்த வரைக்கும் 13 பாயிண்ட்ஸ் வச்சிருக்காங்க. முத்துக்குமரனை பொறுத்த வரைக்கும் 11 பாயிண்ட்ஸ் வச்சிருக்காங்க. 11 பாயிண்ட்ஸ் வச்சிருக்காங்க. ஆனா நாளைக்கு இந்த மொத்த ஆட்டமும் சேஞ்ச் ஆயிருக்கான். எப்படி நண்பர்களே, நாளைக்கு இந்த மொத்த ஆட்டமும் சேஞ்ச் ஆயிருக்கான். இப்ப வீட்டுக்குள்ள ஃபைனல் டாஸ்க் போயிட்டு இருக்குன்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. அப்படியே ஃபைனல் டாஸ்க் போயிட்டு இருக்குதான். இப்போ வீட்டுக்குள்ள ஃபைனல் டாஸ்க்ல யார் லீட்ல இருக்கா தெரியுமா? இல்ல யார் லீட்ல இருப்பா நீங்க கெஸ் பண்ணுங்க. மறக்காம கெஸ் பண்ணி போய் கமெண்ட்ல போட்டுருங்க. நான் அதை சொல்றதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ரொம்ப பெருமையா இருக்கும். லீட்ல இருக்கிறது முத்துக்குமரன். என்ன அவரோ சொல்றேன்னு கேட்டா எஸ், ஒரு 3 பேர் பயங்கரமான லீட்ல இருக்காங்களா. இந்த 3 பேர்ல இருந்து யாரோ ஒருத்தருக்கு தான் அந்த டிக்கெட் ஃபினாலே போக போகுது. அதுல லீட்ல இருக்கிறது முதல்ல முத்துக்குமரன் இருக்காப்புல, இரண்டாவது சௌந்தர்யா. எப்படி நண்பர்களே, இரண்டாவது சௌந்தர்யா. என்ன ப்ரோ ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் கொடுக்குறான் இருக்கு. நான் தான் சொன்னேன்ல, இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க் எல்லாம் ரொம்ப டிஃபரெண்டா இருக்குது. சோ ஃபர்ஸ்ட் 4 நாட்கள் டாஸ்க் வச்சு நம்ம எதுவுமே கெஸ் பண்ண முடியாது. ஏன்னா கடைசி நாள் வைக்கிற டாஸ்க் எல்லாமே பாயிண்ட்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கும், கொஞ்சம் டஃப்பான டாஸ்கா இருக்கும். ஓகேவா? அந்த வகையில முத்துக்குமரன், சௌந்தர்யா, மூணாவது நம்ம ரயானும் இருக்காப்ல. ரயானுமே நல்ல லீட்ல தான் இருக்காங்க. ஓகேவா? ரயானுமே லீட்ல தான் இருக்காப்ல. 3 பேரும் தான் பாயிண்ட்ஸ்ல லீட்ல இருக்காங்களா. சோ இதுல நம்ம கன்ஃபார்ம் பண்ணியாச்சு மஞ்சரி அவர்கள் வர போறது இல்ல. எப்படியே மஞ்சரி அவர்கள் கண்டிப்பா வர போறது இல்ல. சோ மஞ்சரிக்கான பாயிண்ட்ஸ் வந்து நல்லாவே டவுன் ஆயிடுச்சா, பெருசா பாயிண்ட்ஸ் இல்லையா. சோ ஃபைனல் டாஸ்க் அப்படிங்கும்போது அவங்க எவ்வளவுதான் பெரிய பெரிய ஸ்கோர் எடுத்தாலுமே கண்டிப்பா டிக்கெட் ஃபினாலே வின் பண்ண முடியாது. ஓகேவா? நான் சொன்ன மாதிரி தான் வீக்கெண்ட்ல மேடையில சந்திக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. சரி ஓகே, இந்த 3 பேர்ல யார் வின் பண்ணும் அப்படிங்கிறது அதிகபட்சமா சான்ஸ் யாருக்கு இருக்கு அப்படிங்கறத நான் ஓப்பனா சொல்லிடுறேன். ஓகேவா? அதிகபட்சமா சான்ஸ் வந்து சௌந்தர்யா அவர்களுக்கு இருக்கதா சொல்லியிருக்காங்க. என்ன புதுசு புதுசா ட்விஸ்ட் கொடுக்குறேன்னா இருக்கு. நான் தான் சொன்னேன்ல, எதிர்பார்க்காத ஒரு ஆள் தான் வின் பண்ணுவாங்க. நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க சௌந்தர்யா டாஸ்க் ஆட மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. அந்த பொண்ணு நீங்க எல்லாம் தனியா ஒரு சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த சண்டே சைட்ல உட்காந்து பார்த்து இந்த டாஸ்க் நம்ம இப்படி பண்ணா போதும், இவ்வளவு பிளே பண்ணா போதும்னு சொல்லி ரொம்ப நீட்டா பிளே பண்ணி அழகா ஸ்கோர் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில சௌந்தர்யா அவர்கள் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி ஏதோ டாஸ்க் தான் போல, ஃபைனல் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அந்த மாதிரி டாஸ்க் தான் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நம்ம கன்ஃபார்ம் பண்ணி தரல. அடுத்ததா முத்துக்குமார் வின் பண்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது முத்துக்குமாரன் வின் பண்றதுக்கும் வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுல முத்துக்குமரன் சௌந்தர்யா இந்த ரெண்டு பேரும் வின் பண்ணா என்னென்ன சேஞ்சஸ் வரும் அப்படிங்கறத நான் ரொம்ப ஓப்பனா கடைசியில சொல்றேன். சரி ஓகே, முத்துக்குமரன் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. கடைசியா ரயான் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரயான் வந்து ஒரு பாயிண்ட் அரை பாயிண்ட் எந்த பாயிண்டையும் விடாம பயங்கரமா போராடிட்டு இருக்கான். இந்த இடத்துல நான் ரயானை குறைச்சி பேசவே மாட்டேன், வாய்ப்புகளே கிடையாது. ஆனா திரும்பி இந்த இடத்துல ஒண்ணு சொல்றேன், டாஸ்க் பீஸ்ட் இப்போ நீங்க அவனுக்கு பேர் வச்சிருக்கலாம், நம்ம டாஸ்க் பீஸ் சொல்லி எல்லாரும் சேர்ந்து கூப்பிடலாம், தப்புகள் கிடையாது. அவங்க அக்கா வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு டாஸ்க் பீஸ்ட் சொல்லி ஒரு மாதிரி வச்சு பேச ஆரம்பிச்சு உண்மையாவே பயங்கரமா அது ஆடுறான், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா வீட்டுக்குள்ள வந்த முதல் நாள்ல இருந்து பீஸ்ட் மாதிரி எல்லா டாஸ்க் எல்லா ஆக்டிவிட்டிலையும் பயங்கரமா கலந்துகிட்ட ஒரு நபர் முத்துக்குமரன். ஓகேவா? அதை முதல் புரிஞ்சுக்கணும். அது என்னமோ கடைசி நாட்கள் நெருங்க நெருங்க கொஞ்சம் ஆப்போசிட் அதிகமாக கண்டிப்பா அவன் கொஞ்சம் அவனுக்கான கேம் கொஞ்சம் அப்படியே ஆட தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆப்போசிட் அதிகமாகுது இல்லைங்க, வீட்டுக்குள்ள மட்டும்தான் பரவாயில்ல, வெளியும் சேர்த்து ஆப்போசிட் ஆயிட்டு இருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் நடக்கும்போது கண்டிப்பா அப்படிதான் ஆக தான் செய்யும். அந்த வகையில இவனும் ஒரு டாஸ்க் பீஸ்ட் தான், நம்ம குறைச்சு சொல்ல முடியாது. முத்துக்குமரன் எங்கேயும் குறைச்சு சொல்ல முடியாதுங்க. முத்துக்குமரனை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள ரயானுக்கு இருக்க மிகப்பெரிய த்ரெட்டே முத்துக்குமரன் தான். அந்த அளவுக்கு வச்சு சம்பவம் செஞ்சுட்டு இருக்கான். சோ முத்துக்குமரன் ரயான் ரெண்டு பேருமே ஒண்ணுக்கு ஒண்ணு சலிச்சது இல்லை. அதனால தான் ரெண்டு பேருக்கும் ஒரு மாதிரி ஈகோ கிளாஸ் ஆயிட்டே இருக்குது, ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துட்டே இருக்கு. சிம்பிளா சொல்லிட்டா ப்ரோ, இந்த இடத்துல எப்போவாச்சும் ஒரு தடவை நம்ம அவன் பேர் என்ன ரயான் வந்து ராணாவுட்டையோ இல்ல பவித்ராட்டையோ இல்ல அருண்கிட்டயோ சண்டை போட்டு பாத்துருக்கீங்களா? போட்டிருக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியும், அவனுக்கு வந்து தெரியும் என்ன டாஸ்க்ல யார் நமக்கு டஃப் கொடுப்பா, யார் அடிச்சா நம்ம மேல போலாம், யார் நமக்கு ரொம்ப காம்படிட்டிங்கா இருப்பான்னு சொல்லிட்டு அவனுக்கு நல்லாவே தெரியும். அந்த வகையில தான் முத்துக்கு ஆப்போசிட்டா பண்ணிட்டு இருக்கான். அதே மாதிரி முத்துக்கும் டாஸ்க்ல தெரியுது ரயான் பயங்கரமா ஆடுறான்னு சொல்லி, அதனால தான் ரயானை வந்து அடிக்க ட்ரை பண்ணிட்டே இருக்கான். ரெண்டு பேருமே என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு டாஸ்க் பீஸ்ட் தான். ஓகேவா? ஆனா என்ன அந்த டிக்கெட் ஃபினால ரயான் பயங்கரமா ஆடிட்டு இருக்கான். ஸோ இந்த மூணு பேர் இருக்காங்க. இந்த மூணு பேரை பொறுத்த வரைக்கும் இப்ப ரயான் வின் பண்ணான்னு நினைச்சுக்கோங்களேன், ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டா, ரயான் வின் பண்ணிட்டானா ரயானை பொறுத்த வரைக்கும் நாமினேஷன்ல இருந்து தப்பிச்சிருவான், டேரக்டா ஃபினாலே வந்துருவான். இந்த வாரம் மஞ்சரி ஈஸியா அவுட் ஆகி வெளியே போயிருவாங்க. மஞ்சரிக்கு அடுத்து டபுள் எவிக்ஷன் ஒன்னு இருந்துச்சுன்னா, டபுள் எவிக்ஷன் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி டபுள் எவிக்ஷன் இருந்துச்சுன்னா அடுத்த கட்டமா பவித்ரா தூக்கிடுவாங்க. எப்படி அடுத்த கட்டமா பவித்ரா இல்லாட்டினா அருண் ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தூக்கிடுவாங்க. என்னோட கெஸ் பவித்ரா தான் தூக்குவாங்க, எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. என்ன ப்ரோ நம்பிக்கைன்னு சொல்றா? ஆமா, அன்ஃபேர் எவிக்ஷன் எல்லா சீசன்ல வைப்பாங்கல்ல, அந்த நம்பிக்கையில எனக்கு தெரிஞ்சு பவித்ரா தான் எவிக் பண்ணுவாங்க. சோ மஞ்சரி பவித்ரா ரெண்டு பேரும் அவுட் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்ல ரயான் வின் பண்ணல, ஒருவேளை சௌந்தர்யாக்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்னும் இல்ல, பெரிய சேஞ்சஸ்லாம் இல்ல, ரயான் மஞ்சரி ரெண்டு பேரும் அவுட், பெரிய சேஞ்சஸ்லாம் இல்ல, ரயான் மஞ்சரி ரெண்டு பேரும் ஈஸியா அவுட் ஆயிருவாங்க. சரி ஓகே, ஒருவேளை முத்து ஜெயிச்சிட்டா ஒண்ணுமே இல்ல, அதேதான் மஞ்சரி அண்ட் அவங்க பேர் என்ன ரயான், ரெண்டு பேர் தான், ரெண்டு பேருமே அவுட் ஆகி வெளியே கிளம்பிடுவாங்க. ஸோ சிம்பிளா சொல்ல போனா வீட்டுக்குள்ள மூணு பேர் பயங்கரமா டஃப் கொடுத்துட்டு இருக்காங்களா. ஸோ இந்த கேம் எப்படி வேணா மாறும். ஆனா எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யா வின் பண்ணிட்டா இது ஒரு மாதிரி கப்புள்ஸ் கோல் ஆயிரும்னு நினைக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் மாறப்போகுதுன்னு நினைக்கிறேன். அது என்னமோ தெரியல, நான் சொல்லிட்டே இருக்கேன் அவங்களுக்கு. எனக்கு என்னோட கடைசி 2 வீடியோ நோட் பண்ணி தான் தெரியும், நான் இந்த விஷயத்தை பதிவு பண்ணிட்டே இருக்கேன். எனக்கு என்னமோ சௌந்தர்யா வின் பண்ணிடுவான்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ எனக்கு சொல்லிக்கிட்டே இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனா என்ன பொறுத்தவரை டிசோன் கேட்டீங்கன்னா அந்த டாஸ்க் முழு உழைப்பை போட்டிருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா முத்துக்குமார் இல்லாட்டினா ரயான், இந்த 2 பேர்ல யார் வின் பண்ணாலும் ஓகே. பட் முத்துக்குமாரன் எனக்கு இது தேவை கிடையாது. ஆனா முத்துக்குமாரன் அதை வின் பண்ணான்னா அவனுக்கான பவரை காட்டியிருக்கான். நான் பார்ப்பேன், நீ என்னப்பா பண்ணி இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்னா, ஏய் 100 நாட்கள் கஷ்டப்பட்டிருக்கேன், அது பண்ணல டிக்கெட் ஃபினாலே நான் தான் வின் பண்ணேன்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையா சொல்லலாம். அந்த அளவுக்கு அவன் டஃப் கொடுத்துருப்பான். ஸோ அந்த வகையில் மேபி முத்துக்குமார் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஆனா என்னோட விஷா நான் கேட்டேன்னா கண்டிப்பா ரயான் வின் பண்ணுன்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அவன் முழு உழைப்பை போட்டிருக்கான். ஆனா இந்த டாஸ்க்ல நான் விட்டு கொடுத்து பேச விரும்பல. என்னோட விஷயா கேட்டா கண்டிப்பா அவன் வின் பண்ணணும்னு நான் சொல்லுவேன். இந்த 3 பேர் தான் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. பரவாயில்லப்பா, நான் எதிர்பார்த்த 3 பேர் தான் அங்க இருக்காங்க. ஓகே, நான் எதிர்பார்த்த அந்த 3 பேர் இருக்காங்க, ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. இல்ல சௌந்தர்யா சொல்லலாம், அண்ணா பரவாயில்ல சௌந்தர்யா பெருசா எதுவும் பண்ணவே இல்லைன்னா ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்கல்ல அவர், உங்களுக்கு அப்பப்போ கண்டென்ட் வருதுல, அதை பாருங்க போதும், அப்படி தான் தர முடியும். இந்த சீசன்ல அவ்வளவுதான், அதை தாண்டிலாம் தர முடியாது. அந்த வகையில இந்த 3 பேர் இப்ப டஃப் கொடுத்துட்டு இருக்காங்களா? நீங்க சொல்லுங்க, எப்படி நீங்க சொல்லுங்க, இந்த 3 பேர்ல எந்த ஒரு நபர் வின் பண்ணா நீங்க ஹாப்பியா இருப்பீங்கன்னு ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. அப்படியே இந்த 3 பேர்ல இந்த ஒரு நபர் வின் பண்ணா நான் ஹாப்பி ப்ரோ, ரொம்ப ஹாப்பியா இருப்பேன்னா யாரை சொல்லி சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இல்ல இந்த 3 பேர்ல இந்த ஒரு பர்சன் டிசர்வ் அப்படின்னா யாரை சொல்லி சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஆனா நாளைக்கு இருக்கு ப்ரோ, எனக்கு என்னமோ தரமான சம்பவம் இருக்கு. இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ள உங்களுக்கு அப்டேட் கொடுத்துரும். ஓகேவா? மேபி அடுத்த வீடியோ, இந்த வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்றப்ப எனக்கு அப்டேட் கிடைச்சிரும். அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு இந்தாங்க அப்டேட் சொல்லி கொடுத்தாலும் கொடுத்துருவேன். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. ஸோ என்ன பொறுத்தவரைக்கும் என்னோட விஷயம் நான் ரயானு கொடுத்துட்டேன். நான் மஞ்சரி அவர்கள் நான் சொன்ன மாதிரி தான், நல்ல வேலை முத்து ஃபேன்ஸ் என்னோட வீடியோல எப்பவுமே எதுவும் ரெக்யூஸும் வச்சதில்லை, இவங்களுக்கு ஓட்டு போடுங்க அவங்களுக்கு ஓட்டு போடுங்க நான் சொன்னதே இல்லை. பட் நேற்று தான் என்னோட 2-3 வீடியோல நான் மென்ஷன் பண்ணேன் நினைக்கிறேன். 2 வீடியோ ஒரு வீடியோ தான் நினைக்கிறேன், ஒரு வீடியோல மென்ஷன் பண்ணேன்னு நினைக்கிறேன். ஸோ மென்ஷன் பண்ணதுக்கே பயங்கரமா வெளியே பாதிப்பு நிறைய நடந்திருக்கு. நிறைய பேருக்கான கதறல் என்னால் பார்க்க முடிஞ்சுச்சு. நீ யாருப்பா அதெல்லாம் சொல்றதுக்குன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. மொத்தத்துல இருக்கு, எப்படியே மொத்தத்துல இருக்கு, தரமான சம்பவம் இருக்குது. அதே சிம்பிளா சொல்லிட்டா இப்ப மஞ்சரி மட்டும் எவிக்ட் ஆனா நினைச்சுக்கோங்களேன், மஞ்சரி பொம்மை ஒண்ணு நினைப்பாங்க, என்னடா நம்ம அவ்வளவு உழைப்ப போட்டிருக்கோம், மக்கள் அப்படி கவர்ந்து இழுக்க அவ்வளவு சம்பவம் பண்ணிருக்கோம், நம்மளை எவிக்ட் பண்ணிட்டாங்களான்னு சொல்லிட்டு பயங்கரமா யோசிப்பாங்க. ஆனா ரியாலிட்டி என்னன்னா முத்துக்குமாரனுக்கான ஓட்டுகள் மட்டும் தான் மஞ்சரி காப்பாத்திச்சே தவிர மஞ்சரிக்கு பெரிய லெவலில் ஓட்டுகள் அப்படிங்கிறதெல்லாம் இல்ல. ஓட்டுகள் இருந்துச்சு, ஓட்டுகள் சின்ன சின்னதா இருந்துச்சு, ஜென்ரல் ஆடியன்ஸ் சப்போர்ட் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஆனா பெரிய லெவல்ல இல்ல, இவங்க தான் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம தூக்கி வச்சு பேசுற அளவுக்குலாம் இல்லவே இல்லை அப்படிங்கறத உண்மை. மொத்தத்துல இருக்கு, எப்படியே இருக்கு நண்பர்களே, இருக்கு, தரமான சம்பவம் இருக்குது. ஸோ அடுத்த அப்டேட்ல உங்களை வந்து சந்திக்கிறேன். அண்ட் வீட்டுக்குள்ள ஒருத்தவங்களை பத்தி சொன்னாங்க, இந்த பவித்ரா ஒண்ணுமே பண்ண மாட்டேங்காங்க, டாஸ்க்லேயும் ஒண்ணும் இல்லை, எதுவுமே இல்லை, நான் பேசுறது மட்டும் எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்க, நான் மொட்டை அடிச்சிரோனாக்கும் கலர் அடிச்சிரோனாக்கும் சோத்தை தின்றோனாக்கும் தண்ணி குடிச்சிரோனாக்கும்னு சொல்லினே இருக்காங்க. அப்புறம் அந்த மொத்த டாஸ்க்கை சேர்த்து ஒரே டாஸ்கா உருட்டி பவித்ரா கையில கொடுங்கப்பா. எப்பா பார்க்க முடியல, பார்க்குறப்பெல்லாம் இதை ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நான் அவங்களுக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில் ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். அப்படி உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்க, அடுத்த வீடியோவே வறுத்து நல்லா வருவலா உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டு இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த பார்க்கலாம்.